என் தங்கப்பிள்ளையே, இன்று என்னை கண்டால் உடனே என் வாக்கினை நீ கேட்டுவிட வேண்டும். ஏனென்றால் பேரதிர்ஷ்ட செய்தியோடு உன்னை தேடி வந்திருக்கின்றாள் இந்த வராகி. இன்று இந்த மாலை நேரத்தில் நான் உன்னோடு பேசுகின்ற இந்த பேரதிர்ஷ்ட நேரத்தில் உனக்கான மிக பெரிய நல்ல விஷயத்தை நான் உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்க வந்திருக்கின்றேன். உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது, இந்த வாழ்க்கை உனக்கு என்ன தந்து கொண்டிருக்கின்றது என்பதனையெல்லாம் நீ தெரிந்து கொள்ள முயற்சிகள் செய்து கொண்டிருக்கும் இந்த தருணம் உன் தாயானவள் என்னிடத்திலிருந்து உனக்கான நல்ல செய்தி ஒன்று கிடைக்கப் போகின்றது. நாளைய விடியலில் உனக்கான உதவி ஒன்று நிச்சயமாக நான் சொல்கின்ற இந்த பெண்ணிடத்திலிருந்து கிடைக்கும். எக்காரணம் கொண்டும் என் குழந்தை அதை நீ விட்டுவிடக்கூடாது. பொதுவாகவே வாழ்க்கையில் நமக்கு யாரும் இல்லை, எதுவும் செய்ய யாரும் முன்வருவதில்லை என்று சொல்லி புலம்பிக் கொண்டிருக்கின்ற என் குழந்தைக்கு நாளைய தினம் ஒரு பெண் ஒரு அதிசயத்தை உன் வாழ்க்கையில் நடத்தி கொடுப்பாள் என்று நான் சொல்லும் பொழுது அதை நீ பெறாமல் சென்றுவிட முடியுமா? அல்லது இல்லை என்றுதான் நீ மறுத்துவிட முடியுமா? நான் இருந்து உனக்கு கொடுப்பது ஒவ்வொன்றும் உன்னை நல்வழிப்படுத்தும் என்பது நீ அறிந்தது உண்மை என்றால் நிச்சயமாக இன்று உன் தாயானவள் உனக்கு சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகள் ஒவ்வொன்றுமே உன்னுடைய வாழ்க்கையை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்லது நடக்க வேண்டி நீ எதை செய்தாலும் அந்த இடத்தில் உன் தெய்வம் உனக்கு துணையாக நிற்கும். தீய விஷயங்களை யார் செய்தாலும் அதற்கு தெய்வம் ஒரு பொழுதும் உடன்படாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நான் தருகின்ற இந்த வாழ்க்கை எப்பொழுதுமே உனக்கு பேரதிசயத்தை இன்றில்லை என்றாலும் என்றாவது ஒரு நாள் நடத்தி கொடுக்கும் என்பது உன்னுடைய புரிதலில் இருக்கட்டும். சந்தோஷமாக எதையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நீ கடந்து வருகின்றாயோ அதையெல்லாம் மேலும் மேலும் நின்று உனக்கானதாக நீ பெற்றுக்கொள்ள எப்பொழுதும் தயாராக இருக்க வேண்டும். இந்த சந்தர்ப்ப சூழ்நிலைகள் மாறும். உன் வாழ்க்கையிலும் அத்தனை மாற்றங்களும் வரும். ஒவ்வொரு விடியலும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயங்களை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ நம்பினால் போதும். என் பிள்ளையே, ஒரு முறை வாழ்க்கையில் தோல்வியை பெற்றோம் என்பதற்காக எப்பொழுதும் அது அப்படியே நடக்கும் என்று நீ சொல்லிவிட முடியாதல்லவா? அப்படி நீ நினைத்துவிட முடியாதல்லவா? என் குழந்தையே, ஒரு தோல்விக்கு பின்னால் கிடைக்கக்கூடிய வெற்றி மிக பெரிய வெற்றியாக இருக்கும். அந்த வெற்றி உன்னால் ஒருபொழுதும் மறக்க முடியாததும் விட்டுவிட முடியாததுமான ஒரு வெற்றியாக இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
அப்பேற்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை உன் வாழ்க்கையில் உருவாக்கி கொடுக்க உன் அம்மா நான் தயாராகி விட்டேன் என்பதனையும் நீ மறந்து விடாதே. நான் இருந்து உனக்கு எதை நடத்தினாலும் அந்த விஷயம் இந்த வாழ்க்கையில் மேலும் மேலும் உனக்கான மிகப்பெரிய நம்பிக்கையை கொடுப்பது உண்மைதானே. அப்படியானால் நாளைய விடியலை நீ நல்லபடியாக எதிர்கொள்ள வேண்டும் என்பதில் உனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? இந்த சந்தர்ப்பத்தை நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதில் உனக்கு எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை அல்லவா? எதிர்பாராத நேரம் என்ற ஒன்று இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கும் பொழுது இதையெல்லாம் நீ புரிந்து கொண்டு மேலும் மேலும் உனக்கு வரக்கூடிய அத்தனை வாய்ப்புகளையும் நீ சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். கிடைக்கின்ற வாய்ப்புகளை யார் சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்களுக்கு மேலும் இந்த வாழ்க்கை அதிமுக்கியமான திருப்பங்களை கொண்டு வந்து கொடுத்து கொண்டே இருக்கும். எந்த இடத்தில் தவறி விழுகிறாயோ, எந்த இடத்தில் கிடைப்பதையெல்லாம் விட்டுவிட நினைக்கிறாயோ, அதன் பிறகு நீயே நினைத்தாலும் எதையும் பெற முடியாது என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கான விஷயங்களை எல்லாம் தெய்வம் நமக்கு கொடுக்க தயாராக வரும் பொழுது, நமக்கான சரியான நேரத்தை நமக்கு கொண்டு வந்து தரும் பொழுது, அந்த நேரத்தில் அதை பெற்றுக்கொள்ள நீயும் தயாராக இருக்க வேண்டும். தெய்வம் தருகின்ற எல்லா விஷயங்களையும் உறுதியாக பெறுவதற்கு நீ நிச்சயமாக முழு மனநிறைவோடு இருக்க வேண்டும். அப்படி இருந்து விட்டால் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களும் உனக்கு சரியாக நடக்கும் அல்லவா? தெய்வமே தர முன் வந்திருக்கும் பொழுது அதை பெறுவதற்கு நீயும் முழுமையான ஒத்துழைப்பை கொடுத்துதான் ஆக வேண்டும். இல்லாது போனால் இந்த வாழ்க்கை இன்னமும் பல கால தாமதம் உனக்கு எடுத்துக்கொள்ளும். இப்படித்தான் நிறைய பேரினுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற பல விஷயங்களை இவர்கள் எல்லாம் இந்த வாழ்க்கையில் பெற்றுக்கொள்ளாமல் விட்டுவிடுகின்றார்கள். அந்த நேரத்தில் அவர்களின் கவனம் இல்லாமல், அந்த நேரத்தில் அவர்கள் கவனத்தை திசை திருப்பிவிட்டு தெய்வத்தின் மீது நம்பிக்கை இல்லாமல் இவர்கள் ஒவ்வொரு விஷயத்தையும் இழந்து விடுகிறார்கள். இனி உன்னை தேடி வரும் பொழுது இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாமும் உன்னை சுற்றி உனக்கு என்ன கொடுக்கும் என்பதனை உனக்கு தெளிவுபடுத்தும். அம்மா, நீ கஷ்டங்களை எல்லாம் கடந்து வந்து விட்டாய். இதையெல்லாம் தாண்டி ஒரு வாழ்க்கையை வாழ வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது என்பதனால்தான் உனக்கு உதவிகளை மட்டும் நான் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
நீயாக இருந்து இந்த வாழ்க்கையில் எந்த விஷயத்தை பெற துடிக்கிறாயோ அந்த விஷயத்தை எல்லாம் நான் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்க வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, சந்தோஷமான இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுக்க வேண்டும் என்று நீ நினைக்கிறாயோ அதையெல்லாம் நீ தெளிவாக மன உறுதியோடு என்றும் என்றென்றும் பெற்றுக்கொள்ளத்தான் போகிறாய் என்பதனை மறந்து விடாதே. நான் இருந்து உனக்குள் பல நல்ல மாற்றங்களையும் பல நல்ல திருப்பங்களையும் தருவதற்கு தயாராக வந்து கொண்டிருக்கின்றேன். ஒவ்வொரு விடியலிலும் உனக்கான உதவிகளை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்த்து கொண்டிருக்கின்றேன். எதையெல்லாம் என் பிள்ளை விட்டுவிட நினைத்தாலும், எந்த விஷயத்தை இந்த வாழ்க்கையில் நீ விட்டுவிட துணிந்தாலும் அந்த இடத்தில் நின்று உனக்கான அறிவுரைகளை சரியாக வழங்கி நீ இதை விட்டுவிடக்கூடாது என்பதனை சொல்லி உன்னை நான் நல்வழிப்படுத்துகிறேன் அல்லவா? இதைவிட வேறு என்ன வேண்டும்? உன்னை எப்படி இருக்கச் சொல்ல வேண்டும் என்று சொல்வதற்கு யாரும் இல்லை என்று வருத்தப்பட்டாய் அல்லவா? நீ எப்படி இருந்தாலும் உன்னை பற்றி கவலைப்படுவதற்கு இங்கு யாரும் இல்லை என்று சொல்லி ஒரு நொடிப்பொழுதில் நீ வேதனைப்பட்டு கொண்டிருந்தாயல்லவா? இப்பொழுது அதையெல்லாம் மாற்றி உனக்காக எப்பொழுதுமே நான் இருக்கிறேன் என்பதனை உனக்கு உணர்த்தி கொண்டுதான் இருக்கின்றேன். எந்த தெய்வத்தை எந்த நாளில் வணங்கினால் உனக்கு எந்த நல்லது நடக்கும் என்பதனையும் நான் ஒவ்வொரு முறையும் உனக்கு தெளிவுபடுத்தி கொண்டுதான் இருக்கின்றேன். அப்படி இருக்கும் பொழுது இதையெல்லாம் என் பிள்ளை எக்காரணத்தை கொண்டும் நீ விட்டு விடாதே. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற எந்த ஒரு உண்மைகளையும் நீ தொலைத்து விடாதே. உனக்கென அதிர்ஷ்டம் இருக்கின்றது. அதனால்தான் உன் வாழ்க்கையில் பல தெய்வங்களினுடைய ஆசீர்வாதங்கள் உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. உனக்கு கிடைத்திருக்கின்ற இந்த நேரங்களை எல்லாம் நீ சரியாக பயன்படுத்தி கொண்டாயானால் இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு பேரதிசயத்தை நடத்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. நான் இருப்பதை உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு கொடுப்பதை என்னவென்று தெரிந்து எப்பொழுதும் நீ சந்தோஷமாக அதனை பெற்றுக்கொள்ள தயாராக இருந்து விட்டால் அது போதும். நடக்கின்ற ஒவ்வொரு மாற்றங்களும் உன்னை நிச்சயமாக சரியான ஒரு திசையை நோக்கி கொண்டு சேர்க்கும். என் பிள்ளையே, அதற்காக நீ தவறான பாதையில் செல்கிறாய் என்று நான் சொல்ல வரவில்லை. நீ செய்கின்ற விஷயங்கள் எல்லாமும் ஏதாவது ஒரு இடத்தில் உனக்கு தேங்கி இருக்க வேண்டும் என்கின்ற நிலை வருகிறது என்றால் அந்த இடத்தில் உன்னை கை தூக்கிவிட்டு உன் வாழ்க்கையை உனதாக்கி கொடுக்க நான் வருகிறேன் என்றுதான் உன்னிடத்தில் சொல்கின்றேன். எதற்கும் கலங்காமல் இரு.
எந்த விஷயத்திற்கும் இந்த வாழ்க்கையில் சட்டென்று மனமுடைந்து விடாமல் இரு. உனக்கு நடப்பது அத்தனையும் நன்மைக்குத்தான் என்பதும் உனக்கு கிடைப்பது அத்தனையும் இந்த வாழ்க்கையில் உனக்கான உண்மைக்குத்தான் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொண்டால் அது போதும். நினைத்ததை விடவும் பல நல்ல விஷயங்கள் இனி உன்னை பின்தொடர்ந்து வரும். நீ நினைத்ததை விடவும் பேரதிசயங்கள் இந்த வாழ்க்கையில் உன்னை நிச்சயமாக என்னவென்று முன்னோக்கி அழைத்துச் செல்லும் என்பதனை நீ மறந்து விடாதே. எல்லாவற்றையும் கடந்ததொரு சந்தோஷத்தை நாம் பெற வேண்டும் என்று நினைக்கும் பொழுதுதான் இந்த வாழ்க்கை உச்சகட்ட அத்தனை கஷ்டத்தையும் உன் கண் முன்னால் கொண்டு வந்து நிறுத்தும். அப்படியானால் அந்த நொடி நீ தெரிந்து கொள்ள வேண்டும், இந்த வாழ்க்கை உன்னை நல்ல திசையை நோக்கி அழைத்துச் செல்ல தயாராகி விட்டது என்று. இந்த வாழ்க்கை உனக்கான நல்ல நேரத்தை உருவாக்க தயாராகிவிட்டது என்று. இனிமேல் எல்லாவற்றையும் தாண்டிய ஒரு வாழ்க்கை உனக்கு நிறைவாக கிடைத்து விட்டது என்பதனை நீ புரிந்து கொள்வாய் என்றுதான் இதுவெல்லாம் உனக்கு நடக்கிறது. துன்பங்கள் இருந்தால்தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கிறாய் என்று அர்த்தம். கஷ்டங்கள் வந்தால்தான் உனக்கு வாழ்வதற்குரிய தகுதி இருக்கிறது என்று அர்த்தம். எதுவுமே இல்லை என்றால் நீ என்ன செய்கிறாய் என்பது உனக்கே தெரியாது. அதனால் இந்த நிலையை எல்லாம் உணர்ந்து இந்த வாழ்க்கை உனக்கு தருவதையெல்லாம் புரிந்து கொண்டு என் பிள்ளை எப்பொழுதும் நீ சந்தோஷமான ஒரு வாழ்க்கைக்கு உன்னை தயார்படுத்தி கொண்டிரு. உனக்கு நடப்பது எல்லாம் நன்மைக்குத்தான் என்பதனை நீ தெரிந்து கொள்வாய். என் குழந்தையே, நாளைய விடியல் என்பது உனக்கு இந்த வாரத்தினுடைய தொடக்க நாளாக இருக்கும் அல்லவா? அந்த நாளினுடைய தொடக்கத்தில் நீ நினைத்த பல விஷயங்களை எல்லாம் இந்த வாழ்க்கையில் நிச்சயமாக நீ சாதிக்கத்தான் போகிறாய். உன்னால் பல நல்ல மாற்றங்களை நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் நடத்த முடியும். நீ கனவிலும் நினைத்து பார்த்திட முடியாத அளவிற்கு பல வெற்றிகளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்திட முடியும். என்ன நடந்து இந்த வாழ்க்கை நம்மை இந்த நிலைக்கு கொண்டு வந்து சேர்த்தது என்று சொல்லி என் பிள்ளை உனக்குள் இருந்த மிகப்பெரிய குழப்பத்தை தீர்த்து நாளைய விடியலில் உன் கைப்பிடித்து உனக்கான நல்ல நாளை தொடங்கி வைக்க வருகின்ற இந்த பெண் உன் தாயானவள் நான் அன்றி வேறு யாரும் கிடையாது. உன் அம்மா உனக்காக உன் கரம் பற்றி நாளைய விடியலில் உனக்கான நல்லதை பெறுகின்ற தூரத்திற்கு உன்னை அழைத்துச் செல்வேன் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். இனி நடக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ஒவ்வொன்றும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் உனக்கு இந்த வாழ்க்கையில் பேரதிசயம் நடக்கும் என்பதனை நீ உணர்ந்து விட்டால் உன்னை சுற்றி நடக்கின்ற அத்தனை உண்மைகளும் உன்னை சரியாக தெளிவுபடுத்தி கொடுக்கும். உனக்கு மேலும் மேலும் பல உண்மைகளை சொல்லிக் கொடுக்கும் என்பதனையும் என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய்.
நல்ல நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை அத்தனை சந்தர்ப்பத்தையும் உனக்கு உருவாக்கி கொடுத்து விட்டது. நான் இருந்து நடப்பது ஒவ்வொன்றும் உன்னை நிச்சயமாக பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் உன் வாழ்க்கையில் உனக்கென கொடுப்பதையெல்லாம் இன்னமும் என் பிள்ளை நீ தெளிவான மனநிலையோடு பெற்றுக்கொள்வாய் என்பதனை உணர்ந்து கொள். தொடங்குகின்ற நாளை நல்லபடியாக தொடங்க வேண்டும் என்ற எண்ணம் இருந்தால் அந்த நாளில் நடப்பது எல்லாமும் உன்னை பெருமகிழ்ச்சி படுத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். சுற்றி வருவது என்னவாக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உனக்கு எத்தனை கெடுதல்கள் வேண்டுமானாலும் நடப்பதாக இருக்கட்டும், ஆனால் அதையெல்லாம் கடந்து நீ வாழ்கின்ற இந்த வாழ்க்கை உன்னை என்றும் என்றென்றும் சந்தோஷத்தின் பாதைக்கும் உன் வாழ்க்கையின் உச்சகட்ட நிலைக்கும் உன்னை அழைத்து செல்லும் என்பது நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, நாம் நினைக்கிறோம் நாம் ஆசைப்பட்டது போல நம் வாழ்க்கை சட்டென்று ஒரு நொடியில் மாறிவிட வேண்டும் என்று. ஆனால் அப்படி மாறிவிடுவதில்லை இந்த வாழ்க்கை. அப்படி ஒரு நொடியில் எதுவும் இங்கு மாற்றத்தை கொண்டு வந்து விடுவதில்லை. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக இத்தனை காலமும் நீ பட்ட கஷ்டங்களுக்கும் இத்தனை காலமும் நீ பட்ட வேதனைகளுக்கும் சேர்த்து வைத்து உனக்கான நன்மைகள் எல்லாம் நிச்சயமாக உன்னை தேடி வந்து உனக்கு கிடைக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, முயற்சிகள் ஒருபொழுதும் தோற்பது கிடையாது. ஒவ்வொருவரின் முயற்சிக்கும் நிச்சயமாக அதற்கான பலன்கள் கிடைக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நான் இருந்து உனக்கு கொடுப்பது எல்லாம் என்னவென்றும் நீ நிச்சயமாக புரிந்து கொள்ளத்தான் போகிறாய். நான் இருந்து உனக்கு தருவது ஒவ்வொன்றும் என்னவாக இருக்கும் என்பதனை நீ உணர்ந்து விடத்தான் போகின்றாய். இனி எதற்கும் கலங்காமல் இரு. இந்த வாழ்க்கை உனக்கே உனக்கானதாக நிச்சயமாக மிகப்பெரிய திருப்பங்களை கொடுக்கும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நல்ல நேரம் உனக்கு ஆரம்பித்து விட்டது என்பதனைத்தான் அம்மா இத்தனை சூசகமாக உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என்னுடைய பிள்ளைகளாக இருக்கும் பட்சத்தில் அவர்களுக்கு அது புரிந்திருக்கும். நாளைய விடியலில் வராகி வந்து உனக்கு தரக்கூடிய வெற்றி மிகப்பெரிய நம்பிக்கையை உன் வாழ்க்கையில் உனக்கே உனக்கானதாக கொடுக்கும் என்பதனை. எதற்கும் கலங்காமலிரு. எந்த விஷயத்திற்கும் கண் கலங்காமலிரு. உனக்கானவையெல்லாம் உன்னை வந்து சேரும் என்பதனை நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துவதையும் நீ என்னவென்று சரியாக தெரிந்து கொள்வாய் என்பதனையும் நீ மறந்து விடாதே. இந்த நொடி உனக்கான நொடி என்பதும் உன் மனதில் நினைவில் இருக்கட்டும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.